ரெண்டாவதாக எந்த வீட்டில் பரக்கத் நிம்மதி வேண்டுமோ அந்த வீட்டில் குரானுடைய சத்தம் இருக்க வேண்டும் குரானுடைய ஓதல் அந்த வீட்டில் நிகழ வேண்டும் ரசூசல்லா அலம் சொன்னாங்க பக்ரா நீங்கள் சூரா பக்ரா ஓதுங்க சூரா பக்ரா வீட்டில் ஓதுங்க பரக்கா அதை எடுப்பது பரக்கத் விடுவது நஷ்டம் கைசேதம் அதை ஓதி கொண்டு வந்தாலா தியூஹல் பத்தலா அதை ஓதிக்கிட்டே வந்தால் வீணர்கள் செய்வினை சூனியம் கண்ணீர் எதுவுமே அவர்களை பீடிக்காது நெருங்காது என்று சொன்னாங்க சலதாசம் இந்த ஹதே சஹி முஸ்லீமே வருது கண்ணூர் இருக்குதா இஸ்லாத்தில் இருக்குது சூனியம் இருக்குதா இருக்குது இதெல்லாம் விஸ்லாத்தில் சொல்லப்பட்ட விஷயங்கள் ஆனால் இருக்குது என்பதனால் நம்ம அதை செய்யணும் படிக்கணும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு இல்லை ஏழு பெரும்பாவங்கள் சிறு அதுக்கப்புறம் சீர் சூனியம் சிறுக்குன்னு ஒன்று ஏழு பெரும்பாவத்தில் ஒன்று தானே மக்கள் சிறுக்கு வைக்கிறாங்க நாங்கள் வைக்கணுமா அதுக்குண்டு இல்லாத ஒன்றை வைப்பாங்களா இருக்க போய் தான் வைக்கிறேன் ஆனால் வைக்கிறது பெரும்பாவம் வைக்கிறது பெரும் அது மாதிரி தான் சீர் ஒன்று இருக்குது அதை செய்கிறது பெரும்பாவம் அதை படிக்கக்கூடாது அப்போ எனவே யார் ஒரு மனிதன் இதை ஓதுவானோ சூரா பக்ரா ஓதுவானோ அவன்ட வீட்டில் பரக்கத் உண்டாகும் பரக்கத் ஏற்கனவே நான் சொன்னேன் ரிஸ்க்ல பெரிய ரிஸ்க் என்ன மன நிம்மதி பரக்கத்தில் பெரிய பரக்கத் வரக்கத்தில் பரக்கத்துன்றாலே அது பெருசுதான் பரக்கத்தில் மிகப்பெரிய பரக்கத் என்னன்றா வீட்டில் கிடைக்கிற நிம்மதி தான் ஒரு மனிதன் எங்கே வேலைக்கு போனாலும் எங்கே போயிருந்தாலும் அவன் கடைசியில் நிம்மதியை தேடி எங்கே வருவான் உண்டு வீட்டுக்கு கண மனைவிக்கிற வீட்டுக்கு வருவான் அல்லது உம்மா பாப்பா வைக்கிற இடத்துக்கு போவான் வேற எங்க போவான் ஒரு பெரிய ஒரு ஒருத்தர் ஓடி வாராரு இடையில மழை பெய்யுது பெரிய நல்ல சுபமாக்கிற ஏசியெல்லாம் போட்டிருக்குது அதுக்குள்ளே போய்த்து நிற்கிறாரு எட்டி எட்டி பார்ப்பாரு ஆனால் வீட்டில் ஏசியும் இல்லை வீட்டில் எல்லாம் தொல்ல ஆனால் அவர் எட்டி எட்டி பார்த்துட்டே வைப்பார் எப்போ வெளியே வரண்டா அவர் ஏசி முக்கியமாக வீடு முக்கியமாண்டா இப்போ வீடு தான் முக்கியம் ஏன்னா அங்கே அவர் நிம்மதியை உணர்றாரு

அதை சில பொழுது அவன் என்ன செய்யறான் விளங்கி தர்ஜமாவோட ஓத ஆரம்பித்தான்ண்டா அதில் சுவை இருக்குதுதானே ஆலயம் கூட்டி கூட்டிப்போம் ஆலயம் ராணுக்குள்ளே அடை அதுக்கு அப்புறம் என்ன இருக்குது அதுக்கப்புறம் நிசாக்கு கூட்டிப்போம் அதுக்கப்புறம் மாயிதா அண்ணா மாறா ஃபன்ஃபால் தௌபான்னு அழைச்சிக்கிட்டே போவோம் பாருங்கள் நீ குரான் எடுத்து பாருங்க நான் அலிஃப்லாமியும் ஜுஸ்ஸு ஓதுறோம் ஓதுறம் தானே அது தர்ஜமா வாசி பாருங்கள் அடுத்த சயூலு அதில் என்ன இருக்குது தில்கர் ரசூலு அடுத்த ஜுஸ்ஸுல என்ன இருக்குது

பெரிய சூறாவோதரத்துல அவர் டயர்ட் ஆகலைன்னு சொன்னால் அப்போ அந்த குரானுடைய சூழல் அங்கே உருவாக்கப்படும் ரசூல்லா சொன்னாங்க அதை ஓதுங்க பரக்கத் அதை விட்டுட்டீங்கன்னா நஷ்டம் உண்டாயிரும் நஷ்டத்தில் மிகப்பெரிய நஷ்டம் என்ன தெரியுமா மனசரை நிம்மதியை இழப்பது உலகத்திலேயே ஒரு மனிதன் நிம்மதியை இழந்துட்டான் என்றால் உண்மையான மன அமைதியை இழந்துட்டான் என்றால் அதுதான் அவன் அடைகிற மிகப்பெரிய நஷ்டம் பாருங்க അല്ലാഹുതായ ഉള്ള കട്ടുകള ഈമാൻ അവനെ കൊടുങ്ങ ഒരു കട്ടുകള ഒരു അല്ലാ പൊള്ളാൻ തരീമിയ குல் யா இபாதி அல்லதீன் அஸ்ரஃபு அலா அன்ஃபுசீன் தங்கள் மீது அளவு கடந்து அநியாயம் செஞ்சு பாவம் செய்த என்னுடைய அடியார்களே லா தகனத்து மிர் ரஹமத்தில்லா அல்லாட அருளில் இருந்து நிராசை அடைந்து விட வேண்டாம் இன்னல்லாஹ யஃஃபிரு துனூப ஜமியா எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னிப்பான் அவன் மன்னிக்கக்கூடியவன் இறக்க முடியவன் அல்லாஹ் சொல்கிறான் அப்போ இங்கே அல்லாஹ் என்ன சொல்கிறான் ஒரு மூமின் ஒரு சொட்டு ஈமான் இருக்குது நிறைய மலை போல பாவம் செஞ்சிருக்கிறான் என்றாலும் அவன் கூட அல்லாட உதவி எனக்கு கிடைக்கும் என்பதில் நம்பிக்கை விளக்க கூடாது நாங்கள் என்ன செய்யறது தெரியுமா அதனால துணிஞ்சு பாவத்துக்குள்ள போயிடவும் கூடாது வரட்டு அதாவது முரட்டுத்தனமாக நினைச்சு நம்ம நம்மளை ஏமாத்திக்கொள்ளவும் கூடாது அதாவது மடத்தனமான தைரியமும் இருக்கக்கூடாது அதே நேரம் நிராசை வந்துடக்கூடாது நிராசை அது காஃபிர்களுடைய பண்பு இப்போ பாருங்க நாங்கள் ஏதாவது ஒரு ஒரு சின்ன தவறு செஞ்சிட்டோம் ஏதாவது குற்றங்குறை செஞ்சிட்டோம்டா இன்றைக்கு அதிகமாக சின்ன சின்ன பாவங்கள் செஞ்ச உடனே சைத்தான் என்ன போடுவான்டா நீ பாவி ஒன்னு ஒன்று நல்லா மன்னிக்க மாட்டான்னு சைத்தான் போடுவான் இது சைத்தான் வந்து நம்ம நான் நம்ம நினைப்போம் வந்து நம்ம பாவம் செஞ்சதுனால தான் இப்படி நம்ம நினைக்கிறோம் அப்படின்னு நம்ம என்ன செய்வோம் சரி காணுவோம் நம்மளே நம்மளை சரி காணுவோம் ஆனால் உண்மையிலே அது சரி காண்ற விடயம் அல்ல நாங்க அதை சரியா புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் சைத்தான் உங்களை பலவீனப்படுத்துவான் உங்களை பலவீனப்படுத்தி படுத்தி படுத்தி நான் தொழுதா என் தொழுகையெல்லாம் ஏற்றுக்கொள்வானா நான் துவா கேட்டால் ஏற்றுக்கொள்வான் சொல்லி உங்களை விட்டு தூரமாக்கிடுவான் இது சைத்தான் உள்ளத்துல போற சின்ன பாவத்தை செஞ்சாலும் பாவத்தை காட்டி இன்னும் இன்னும் பாவம் செய்ய வைப்பான் நம்ம நினைச்சு நம்ம என்ன நினைக்கணுன்றால் ஏன் உள்ளத்தில் கட்டுகள இருக்கிற வரையும் அல்லாவோட உதவி எனக்கு இருக்குது அப்படி நாங்கள் நினைச்சோம்டா அல்லா அருள் செய்வான் என்பதை நிராசை அடைய மாட்டோம் அல்லாவின் பக்கம் அடுத்து எட்டு எடுத்து வைப்போம் அப்படி இல்லைண்டா பின்னுக்கு பின்னுக்கு போவோம் சைத்தான் உங்களை வழி எடுத்துட்டு போவான் அசர் பிசாஜி அதுபோல் மகரி மிசா மிஸாவும் அதுப்பறம் சுபம் மிஸ்ஸாவும் அதுபோக ஓதல் அப்படி எல்லாம் விடுபட்டு போயிடும் எனவே அன்புக்குரிய சகோதரிகளை தாய்மார்களே நாங்கள் தெளிவாக விளங்கி கொள்ளணும் சிறிய பாவம் செஞ்சாலும் உடனே அல்லா இடத்துல இஸ்ரீபாரம் செஞ்சு தௌபா செஞ்சிடணும் அல்லாவின் பக்கம் மீண்டு செல்லணும் அல்லாவின் பக்கம் போகணும் அப்போ எனவே அல்லாஹூத்தாலா இங்கே என்ன சொல்றாண்டால் அல்லாஹுத்தாலாவுடைய ரசூசல்லிசல்லாம் என்ன சொன்னாங்கன்றால் எந்த ஒரு மனிதன் அதாவது அல்லாம் என்ன சொல்றான் குலி ஐபாதி அல்லதீன் அஸ்ரஃப் அலாம் ஃபுசீம் லா தனத்தும் இல்லா அல்லாட் அருள் நிராசு அணிஞ்சிராங்க சின்ன சின்ன தவறுகள் நடக்குதுண்டா பிள்ளைகள் சின்ன சின்ன தவறுகள் செய்யும் அது சர்வசாதாரணமான விடயங்கள் தவறுகளை சொல்ல அந்த வயசுக்கேற்ப அதை பெருசா நீங்க கற்பனை பண்ணி பெருசா நினைச்சு உங்களோட ஈமானுக்கு ஏற்ப உங்களோட வயசு அவர்களை எல்லாம் அந்த பிள்ளை திருந்தாது மாடு எரும மாடு அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைகளை சபித்து விடாதீர்கள் ஏன்னா நீங்க எவ்வளவு பாவம் செஞ்சாலும் உங்களை அடியாண்டுதான் நல்லா கூப்பிடுறான் ஆனா நம்ம நம்மட பிள்ளை எப்படி கூப்பிடுறோம் எருமாடுன்னு கூப்பிடுறோம் அல்லது வேற ஏதாவது வார்த்தையை சொல்லி கூப்பிடுறோம் ஆனால் நாங்கள் எவ்வளோ பாவம் செஞ்சாலும் அதெல்லாம் எங்களை என்ன சொல்லலாம் என்னுடைய அடியார்களே அப்போ நாங்கள் இதை புரிந்து கொள்ள வேண்டும் எனவே அன்புக்குரிய சகோதரி தாய்மார்களே எங்களோட வீட்டில் குரானுடைய சூழல் உருவாக வேண்டும் குரானுடைய சூழல் உருவாக வேண்டும் இது ரெண்டாவது விஷயம் மூன்றாவது ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி திக்கிர் திக்கர் என்றால் என்ன அல்லாட சிந்தனை நீங்கள் பாருங்கள் சில தாய்மார்கள் பிள்ளைகளுக்கு ஆரம்பத்தில் இருந்தே தூங்கும்போது துவா படித்து கொடுப்பாங்க காலையில் எழும்புற துவா சொல்லி கொடுப்பாங்க அதே மாதிரி சாப்பிடும்போது துவாக சொல்லிக் கொடுப்பாங்க சகிஹான துவாவை சொல்லிக் கொடுங்க கொஞ்சம் நீங்கள் துவாக்களை ஓதுகிற நேரம் கொஞ்சம் குரான் சுண்ணாவுடைய அறிஞர்களை அறிஞர்கள்ட்ட கொஞ்சம் கேட்டு உங்களுக்கு தெரிஞ்ச நம்பிக்கையான அறிஞர்கள்ட்ட கேட்டு அமல் செய்யுங்க இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் வருது ஃபேஸ்புக்கில் வருது நிறைய பேர் சும்மா அதை அமல் செய்கிறது சில பொழுது அது ஆதாரமே இருக்காது நீங்கள் இந்த தலைப்பாகட்டிருக்கிறாரு ஏழு மூலம் சுற்றி வச்சிருக்கிறாரு நல்லா பார்க்குறதுக்கு சூரத்தாயிருக்கிறாரு இவர் போய் பேசுவார்னு நினைக்காதீங்க அப்படி இன்றைக்கு பல பேர் அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர வாயை துறந்த பொய் தான் அவங்க சொல்கிறது ரசூல்லாக்கே தெரியாது ரசூல்லா சொன்னாங்க ரசூல்லா சொன்னாங்க ரசூல்லா சொன்னாங்க எங்கே புகாரிலையும் இல்லை முஸ்லீம்லையும் இல்லை திருமீதிலே இல்லை அதிஸ்கரந்தங்கள் இல்லை ஆதாரபூர்வமான செய்திகள் இல்லை எல்லாம் ரசூலுல்லா அன்புக்குரிய சகோதரிகளை தாய்மார்களே திக்கிர் எங்களுக்கு தெரிஞ்ச ஆதாரபூர்வமான திக்கிர் இப்போ உதவு செஞ்சிட்டு என்ன திக்கர் ஓதுறது ஆ அது ஆதாரபூர்வமானது அதே மாதிரி தொழுக தொழுக முடிஞ்சு என்ன உதறது தொழுகையில் என்ன உதறது அதே மாதிரி பாங்கு முடிஞ்சு என்ன ஊதுறது தூங்கும் போது என்ன ஊதுறது ஆதாரபூர்வமான துவாக்களை சொல்லிக் கொடுங்க அது மாதிரி துவாக்கள் திக்கிறிகள் இடையிடையே சந்தர்ப்பங்களில் சும்மா ஊதுறது மனசில் கவலை வருது துக்கம் வருதுண்டா என்ன துவா ஓதணும் நல்ல கவலை வருது மனசில் துன்பம் வருது பிரச்சனையாக இருக்குது அலா இல்லா இல்லா அந்த சுபகன கை குந்தும்மின் அல்லா அலிமீன் உங்களோட கவலை எந்த கவலையாக இருந்தாலும் அந்த நேரத்தில் எந்த பிரச்சனைன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த நேரத்தில் நீங்க இதை ஓதி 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 இருந்தீங்கடா இன்ஷா அல்லா அல்லாஹுடைய வாத அல்லாஹ் குரான்ல சொல்றான் உங்களோட கவலைகள் அப்படியே இல்லாமல் போகும் நீங்கள் கண் கூட பார்க்கலாம் அல்லாஹ் சொல்றான் இதுக்கு அதை விளங்கப்படுத்துறதுக்கு இப்போ நேரம் போதாது யூனுஸ் அலை இஸ்லாம் ஓதின அந்த தாவத்து தின்னு அதை ஓதிட்டு அந்த இன்னி அல்லா ஓதிட்டு நீங்கள் எதை கேட்டாலும் அல்லாஹ் தருவான் நம்பிக்கையோட ஹஸ்பன் அல்லாவனே அமல் வக்கீல் அப்போ இந்த திக்கர்களோட பழக்கப்படுத்தணும் பிள்ளைகளுக்கு நல்ல வார்த்தையில் அதாவது நாங்க யாராவது உங்களுக்கு ஏதாவது தந்தா என்ன சொல்லணும் ஒருத்தர் தும்முனா என்ன சொல்லணும் யாரை பார்த்தா என்ன சொல்லணும் எல்லா திக்கர்களோட அது மார்க்கத்தில் ஏன் சொல்லப்பட்டிருக்கா அந்த சிந்தனை உள்ளத்தில் இருக்கணும் நாங்க யாருக்குமே இப்போ உதாரணமா ஒருத்தவங்க தும்மிட்டு அலமது இல்லான்னு சொல்லும் நம்ம என்ன சொல்லுவோம் இரஹமுக்கல்லா அது அர்த்தம் என்ன அல்லாஹ் உங்களுக்கு அருள் சேட்டும் சாதாரணமா ஒரு மனிதன் தும்மினாலே நாங்க அல்லா உங்களுக்கு அருள் துவா யாருக்காவது அநியாயம் செய்வோமா இஸ்லாம் யாருக்காவது அநியாயம் செய்ய சொல்லுமா இந்த ஒரு சின்ன விஷயம் அன்புக்குரிய சகோதரிகளை தாய்மார்களை இந்த ஒரு அடிப்படை நாங்கள் எடுத்துக்கொள்ள நாலாவது வீட்டுக்குள்ள சலாம் இருக்கணும் கணவன் வீட்டுக்குள்ளே வந்தாலும் சரி மனைவி வீட்டுக்குள்ளே வந்தாலும் சரி பிள்ளைகள் வந்தாலும் நிம்மதி வேண்டாம் சலாத்தோட ஆரம்பிங்க மொதல் வருவாங்க அஸ்லாம் தான் வருவாங்க பிள்ளைகளுக்கு படித்து கொடுங்க அனசி எல்லாம் சொன்னாங்க இதா தகல் தகலக்க சல்லி மலை அகலிக் நீங்கள் வீட்டுக்குள்ளே போனால் சலான் சொல்லுங்க அதாவது எக்குன் பறக்கத்தன் அலைக்க வால அகலிக் அது உனக்கும் உன்னுடைய குடும்பத்துக்கும் பறக்கத்தாக அமையும்னு சொன்னாங்க வீட்டுக்குள்ளே போகிற நேரம் அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல்லாஹ் வரக்காத்துன்னு போங்க வீட்டுக்குள்ளே பறக்கத்து நிம்மதி உண்டாகும் பறக்கத்தில் மிகப்பெரிய பறக்கத் வீட்டுக்குள்ளே நிம்மதி எங்களோட உள்ளம் அமைதி பெறும் நீங்கள் எங்கே பிரச்சனை இருந்தாலும் வீட்டுக்குள்ளே வந்தால் உள்ளம் அமைதி தானே இந்த உள்ளம் அமைதி வீட்டுக்குள்ளே கிடைக்கலா வேற எங்கே கிடைக்கும் வீட்டுக்குள்ள அமைதி கிடைக்கலடா வேற எங்கே தான் கிடைக்கும் சொல்லுங்க ஆபம் அல்லாவுடைய மாளிகையே கிடைக்கும் எல்லா நேரமும் அல்லாவுடைய மாளிகையில் இருக்கையிலுமா ராவைக்கு வெளியே போகணும்னு கலத மூடி அனுப்பி விட்டுருவாங்க அப்போ எங்கே வரணும் வீட்டுக்கு தான் வரணும் அன்புக்குரிய சகோதரிகளை தாய்மார்களே சலாம் இப்போ நிறைய பேர் என்ன செய்வாங்க காண்ட காண்டாக அஸ்லாமலை அஸ்லாமலை சொல்லுவாங்க உலகத்துக்கு முழுக்க ஊருக்கெல்லாம் சலாம் வீட்டுக்குள்ளே வந்தால் ஃபோனை எடு டீயை ஊத்து கோப்பியை ஊத்துன்னு வருவாங்க பார்க்குறோமா இல்லையா அப்போ உலகத்துக்கு சலாத்தை கொடுக்குறோம் வீட்டுக்கு சலாத்தை கொடுக்க இல்லை சலாத்தை சாந்தியை சமாதானத்தை நிம்மதியை வீட்டிலேயே இருந்து ஆரம்பிக்கணும் நீங்கள் உங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லுங்க ஸ்கூல் முடிஞ்சு பிள்ளை வருதா அஸ்லாம் வலைங்க சொல்லிட்டு வாங்க உங்களோட கணவனுக்கு சொல்லிக் கொடுங்க மனைவியாக நீங்க செயல்படுத்துங்க உங்களோட பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க சலாம் எப்பயும் அதுல அர்த்தம் என்ன தெரியுமா அஸ்லாம் அலைக்கும் வரமத்துல வரக்காத்து நீங்க சொல்லும் பொழுது உங்களுக்கு சாந்தி உண்டாகட்டும் என்று நீங்க சொல்றீங்கண்டா கணவன் மனைவியை பார்த்து மனைவி கணவனை பார்த்து இது சொல்லும் பொழுது உண்மையில் இது ஒரு மிகப்பெரிய துவா நீங்களோட தாயை பார்த்து அஸ்லாம் அழைக்கும்னு சொல்லிங்கன்னா என்ன தாய்க்கு அல்லாஹுடைய சாந்தி உண்டாகட்டும் என் தந்தைக்கு அல்லாட சாந்தி உண்டாகட்டும் நீங்க இஸ்லாம் எப்படி சொல்லி தருது நீ எவ்வளோ பெரிய எதிரியை சந்தித்தாலும் சலாத்த சொல்லுண்டா நண்பனுக்கு அநியாயம் செய்ய சொல்லுமா பக்கத்து வீட்டுக்காரனுக்கு அநியாயம் செய்ய சொல்லுமா உமாக்கு அநியாயம் செய்ய சொல்லுமா பாப்பா அநியாயம் செய்ய சொல்லுமா நீங்க ஒரு எதிரியை கண்டா கூட அஸ்லாம் அலைக்குண்ட பேச்ச ஆரம்பிங்க அப்படின்னா உனக்கு சாந்தி உண்டாகட்டும் எதிரிக்கே சலாத்தை இஸ்லாம் கொடுக்குதுண்டா சொந்த தாய்க்கு அநியாயம் செய்ய சொல்லுமா சொந்த வீட்டில் அநியாயம் செய்ய சொல்லுமா அப்போ எனவே சலாம் என்பது என்பது வீட்டுக்குள் இருந்தால் வீட்டில் நிம்மதி உண்டாகும் அதே போன்று தான் அடுத்தது இஸ்வார் ஒத்தவுபா இசிபார் என்பது தௌபா என்பது என்ன நாலாந்தான் நம்ம செய்கிற இஸ்ஃபார்கள் இப்போ நாலாந்தம் செய்கிற இசிஃபார் நிறைய இருக்குது அஸ்ஸா அல்லது இல்லா இல்லா இல்லாஹ் ஹையு இது அதாவது ஒரு யுத்த காலத்துக்கு போய் அதுலேருந்து புறமுது காட்டி ஓடி வந்தாலும் அப்படிப்பட்ட பாவம் வாய்ந்தாலும் இந்த அதிக்கு மன்னிக்கும் அல்ல அப்படி ஒரு சக்தியாக இது கொடுத்திருக்கீங்க ரசூல் அசனி செல்லம் அப்போ அது பெரும்பாவத்தில் ஒன்று பெரும்பாவத்தில் ஒன்று அப்போ அப்படிப்பட்ட பாவங்களை மன்னிக்கக்கூடிய இஸ் இப்படி நிறைய இஸ்ரீஃபார் ரசூல் சலான் சொன்னாங்க நான் இஸ்வார் செய்கிறேன் ஒரு நாளைக்கு எழுபது விடுத்தம் செய்கிறேன் இன்னொரு விவாயத்தில் நூறு விடுத்தம் செய்கிறேன் தவுபாவும் செய்கிறேன் நாங்கள் இஸ்லீகு என்பது வா வாயால் நம்ம சொல்ற இஸ்ஸ்திஹஃப் உணர்ந்து சொல்லணும் எல்லா இடத்துல இஸ்ஸ்திஃப்பார் அஸ்ஸஃபிர்ல்லா அஸ்ஸஃபிர் உல்லா தொழுக முடிஞ்சுன்னு செய்கிறோம் பாவம் செஞ்சியர் பாவம்மா தொழுக முடிஞ்சு அசாஃப் இல்லாஹ அசஃபில்லா சொல்கிறோம் செஞ்சியார் பாவம்மா தொழுது முடிஞ்சாலும் யாழா இந்த தொழுகையில் சின்ன தவறுகள் வந்திருக்கலாம் எனவே எனவே என்ன மன்னிச்சிடு யால்லா இஸ்ஸ்திஃப் ஃபாரோட வாழணும் ஃபக்குல்துஸ் சஃபீர் உரம்பகும் இன்னஹு ുംഫോ പാവങ്ങൾ മണ്ണിക്കപ്പെടും பாவங்கள் உள்ளத்துக்கு சுமையை கொண்டு தரும் பாவங்கள் நிம்மதியை இழக்க செய்யும் பாவங்களை ஏற்கனவே ஒரு அதாவது மன நிம்மதியை பாவங்கள் சீர்குலைக்கும் எல்லா பாவம் மன நிம்மதியை சீர்குலைச்சிடும் அந்த பாவங்களை அழிக்கிறது இசிஃபார் இஸ்தி செய்தால் அல்லா பாவங்களை மன்னிப்பான் மன்னிச்சால் நிம்மதி வரும் வீட்டுக்குள்ள நிம்மதி வரும் உள்ளம் அமைதி அடையும் இன்னவுக்கான செய்தால் மலை அல்லான் பொருளாதார அதிகப்படி தருவான் பிள்ளைப்பாக்கிய தருவான் ஜன்னாத்தி அன்ஹாரா அல்லா தோட்டம் துறவுகளை செழித்து வளர செய்வான் ஆறுகளை அப்படி அல்லா சீராக பெருக்கெடுத்து ஓட செய்வான் அப்ப இசிவார் நீங்க செஞ்சா இந்த இயற்கை இந்த மரங்கள் செழிப்பாகுதுண்டா தௌஹீத சுமந்த உள்ளம் செழிப்பாகாதா உள்ளத்திலேயே கவலை போகாதா இந்த ஆறு தண்ணீர் சீஃபாரால பெருக்கெடுத்து ஓடுதுண்டா தோட்டம் காஞ்சி போன மரம் பசுமையாக மாறுதுண்டா இல்லல்லான்னு சொன்ன இந்த தொகை சுமந்த உள்ளம் கலக்கத்தோட வாழுமா இஸ்லீஃபார் செய்தால் நிம்மதியிலிருந்து தவிக்குமா தொழுகிற உள்ளங்கள் அல்லா வணங்குற உள்ளத்துல நிம்மதி போகுமா போமா அப்ப இசிஃபார் உள்ளத்துக்கும் அமைதி தரும் வீட்டுக்கும் அமைதி தரும் சுற்றுப்புற சூழலை அமைதி பெற செய்யும் இந்த பிரபஞ்சத்தையே நிம்மதியாக செயல்பட வைக்கும் அப்போ இசுவார் இருக்க வேண்டும் தௌபா தௌபாண்டா என்ன தௌபாங்கிறது வார்த்தை அல்ல தௌபா என்பது வாழ்க்கை நாம் அல்லாவோடு செய்கிற ஒப்பந்தம் நான் இப்படி வாழப்போறேன் நின்று அல்லாவோட அல்லாவிடம் செய்கிற ஒப்பந்தம் ஒப்பந்தம் தௌபா யாருல்லா நான் இதை செஞ்சிட்டேன் யாருல்லா மன்னிச்சுக்கியா அல்லா நான் இதை பண்ணிட்டேன் யாழ்லா என்னை மன்னிச்சிரு யா அல்லான்னு சொல்லிட்டு திரும்ப பாவம் செய்கிறதல்ல தௌபா நான் இதை செய்தேன் உணர்கிறேன் மன்றாடுகிறேன் யா நான் அழுது புலம்பி உன்னிடம் கெஞ்சுகிறேன் கதறுகிறேன் இதன் பின்னால் இந்த தவறை நான் செய்ய மாட்டேன் என்ற ஒரு ஒப்பந்தத்தை நீங்கள் கொடுத்துவிட்டு விட்டு அந்த பாவத்தை திரும்பி பார்க்காமல் நீங்கள் பயணிக்கிற அந்த வாழ்க்கை தான் தோபாவே தவிர நீங்கள் செய்யற சொல்ற வார்த்தை அல்ல நான் இப்படி வாழ போறேன் யாருலா தொழுகையில் த நான் கொஞ்சம் குறைபாடு செய்தேன் ஓதலில் குறைபாடு செய்தேன் திக்கிரில் குறைபாடு செய்தேன் இபாதத்தில் குறைபாடு செய்தேன் யெல்லாம் என்னை மன்னிச்சிரிண்டு நீங்கள் அல்லாவோடு ஒரு ஒப்பந்தம் செஞ்சுட்டு நீங்கள் தௌபாவுடைய பாதையில் பயணித்து பாருங்க வாழ்க்கையில் நிம்மதியை உணர்வீர்கள் வீட்டுக்குள்ளே நிம்மதியை உணர்வீர்கள் வீடு நிம்மதியாக இருக்கும்